ஹாய் நண்பர்களே, nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம தமிழ்நாட்டு பாரம்பரிய உணவில் ஒரு முக்கிய இடம் பிடிச்சிருக்கிற கடுகு எண்ணெயை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கடுகு எண்ணெய் மற்ற எண்ணெய்களை போல் எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தாங்க. ஆனால் இதோடைய அடர்த்தியான திறனால் நம்ம அதை பயன்படுத்துகிறத தவிர்க்கிறோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த கடுகு எண்ணெயோட ஆரோக்கிய ரகசியங்களை முழுமையாக பார்க்க போகிறோம். இதோட நன்மைகள் என்னென்ன, இதில் ஏதாவது பக்க விளைவுகள் இருக்கா, இது ரெண்டையும் ஆழமாக நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடுகு எண்ணெய்னா என்ன? இந்த கடுகு எண்ணெய் அப்படின்றது கடுகு விதையிலேருந்து எடுக்கப்படுற ஒரு இயற்கையான தைலங்க. இதை நம்ம தாத்தா பாட்டி காலத்துலேருந்தே சமையலில், தலைமுடி பராமரிப்பில், உடல் மசாஜில் பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. இதோட வாசனை, சுவை மற்றும் மருத்துவ குணங்கள் தனி சிறப்புடையதுங்க. சுவையான உணவுகளை சமைக்க கடுகு எண்ணெயை அடிக்கடி பயன்படுத்துறது உண்டு. அது எடையை அதிகரிக்க செய்யும் அப்படின்றதால அது தவிர்க்கிறதும் உண்டு. ஆனால் நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தாவிட்டாலும் கடுகு எண்ணெயை சருமம், முடி, மூட்டு வலி போன்றவற்றுக்கு பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது. ஆயுர்வேதத்தில் கடுகு எண்ணெயோட பயன்பாடுகள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இந்த கடுகு எண்ணெய் கபம் மற்றும் வாதத்தை குறைக்கவும் பித்தத்தை உயர்த்தவும் பயன்படுத்தப்படுது. இந்த கடுகு எண்ணெயில் ஒமேகா-3 மற்றும் ஒமேகா-6 கொழுப்பு அமிலங்கள் இருக்குங்க. இதில் விட்டமின் இ, மோனோசாச்சுரேட்டட் ஃபேட் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைய இருக்குது. இதுவே இந்த கடுகு எண்ணெயோட முக்கிய ஊட்டச்சத்துன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கிற ஒரு சக்தியை அளிக்குது. மேலும் செலினியம், மெக்னீசியம் போன்ற தாதுக்களும் இதில் நிறையவே இருக்குது. இது உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துது. இந்த கடுகு எண்ணெய் இயற்கையாகவே ஒரு நல்ல வலி நிவாரணிங்க. இது அழற்சியை உடனே சரி செஞ்சு மூட்டில் இருக்கிற அசௌகரியத்தை குணப்படுத்தும். இதில் இருக்கிற அழற்சியை சரி செய்கிற திறனால உடலில் ரத்த ஓட்டத்தையும் இது மேம்படுத்தும். இதை தினமும் வச்சு மசாஜ் செஞ்சு வந்தோம்னா மூட்டில் கீழ்வாத வலிகளை குணப்படுத்த முடியும். இதில் இருக்கிற ஆன்டிபாக்டீரியா திறனால இது சருமத்தில் ஏற்படுற அரிப்பு, அலர்ஜி, தடிப்பு போன்றவைக்கு நல்ல தீர்வை கொடுக்குது. கடுகு எண்ணெயில் சக்தி வாய்ந்த பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை காளான் பண்புகளும் இருக்குங்க. இது சரும ஒவ்வாமை எதிர்வினைகள் மற்றும் பிற நிலைமைகள் உட்பட்ட பல்வேறு தோல் நோய்களுக்கு சிகிச்சையளிக்க உதவியாக இருக்குது. இந்த கடுகு எண்ணெய் சக்தி வாய்ந்த ஊக்கிங்க. இது இயற்கையான தூண்டுதல் திறன் உடையது. தூண்டுதல் அப்படின்றது நரம்பு மற்றும் உடலியல் மண்டல செயல்பாடின் எனர்ஜியை ஊக்குவிக்கும் நிலைன்னு சொல்லப்படுது. கடுகு எண்ணெயை உட்கொள்றதால கல்லீரல் மற்றும் மண்ணீரல்ல உள்ள பித்தம் மற்றும் செரிமான சாற்றை வெளியேற்றி செரிமான மண்டலத்தை மேம்படுத்தி நமக்கு சத்துக்களை கொடுக்குது. கூந்தல் வளர்ச்சி, உதிர்தல் மற்றும் பளபளப்பு இல்லாத கூந்தலுக்கு இது ஒரு நல்ல தீர்வை கொடுக்குது. ஆயுர்வேத நிபுணர்களின் கூற்றுப்படி கடுகு எண்ணெயில புரோட்டீன் மற்றும் ஒமேகா-3 கொழுப்பு அமிலங்கள் அதிகமாக இருக்கு. இது ரெண்டுமே கூந்தல் வளர்ச்சியை ஊக்குவித்து மேம்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கிற ஆன்டிபாக்டீரியாக்கள் வழுக்கை விழுவது மற்றும் உச்சந்தலை பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கும். இதில் அரிப்புகளும் உள்ளடங்கும். கடுகு எண்ணெயை தேங்காய் எண்ணெயோட கலந்து மசாஜ் செஞ்சு வந்தீங்கன்னா பொடுகு அகற்றி கூந்தல் வேர்களை வலிமையாக்கி கூந்தல் உருவை தடுக்கும், முடி உதிர்வையும் குறைக்கும். பாதங்களில் வெடிப்பு, நகங்களில் வெடிப்பு அல்லது தோல் உரிதல் போன்ற பிரச்சனைகள் குறிப்பாக குளிர்காலத்தில் இருந்தால் கடுகு எண்ணெயை தவிர்க்காமல் பயன்படுத்துறது ரொம்பவே நல்ல பலனை அளிக்கும். கடுகு எண்ணெயில் வைட்டமின் பி நிறைஞ்சிருக்குங்க. ஆரோக்கியமான சருமத்தை தக்க வச்சுக்கொள்ள இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தூங்க செல்றதுக்கு ஒரு 15 நிமிடம் முன்னாடி இதை தேய்ச்சோம்னா சரும நிறத்துலையும் நல்ல மாற்றம் கிடைக்கும். இது வயதான ஆரம்ப அறிகுறிகளோட சுருக்கமான ஏஜிங் அறிகுறிகளையும் தடுக்கும்னு சொல்லப்படுது. கடுகு எண்ணெயை வச்சு உடல் மசாஜ் செஞ்சோன்னா ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி சரும நிலை தசை வலிகளை சீராக்கும், வியர்வை சுரப்பிகளை ஊக்குவிச்சு உடல்ல உள்ள தேவையில்லாத அழுக்குகளை வெளியேற்றும். இதுவும் இயற்கையாகவே சுத்திரிப்பு விலையை நம்ம உடம்புல ஏற்படுத்தும். இதை வயிற்றில் பயன்படுத்தும் போது சரும துளைகளை விரிவுபடுத்தி ரத்த ஓட்டத்தை ஊக்குவிக்குது. இந்த கடுகு எண்ணெய் நம்மளோட இதயத்தின் காவலன் அப்படின்னு சொல்லலாங்க. இதய நோய் ஏற்படும் அபாயத்தை குறைக்கும் திறன் இதுக்கு நிறையவே உண்டு. இதில் உள்ள நல்ல கொழுப்பு அமிலங்கள் கொழுப்பை கட்டுப்படுத்தி ரத்த அழுத்தத்தையும் சமநிலைப்படுத்துது. இந்த கடுகு எண்ணெயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நம்ம உடலை நோய்களிலிருந்து காப்பாற்றும் கவசம் போல செயல்படுது. குளிர் மற்றும் இருமல் போன்ற பிரச்சனைகளை குறைக்க இது உதவியாக இருக்குது. கொஞ்சமாக இந்த எண்ணெயை வெதுவெதுப்பாக வச்சு மசாஜ் செஞ்சோன்னா உடலில் சோர்வு போயிடும். தலைமுடிக்கு கடுகு எண்ணெய் ஒரு இயற்கை டானிக் மாதிரிங்க. இதை வெதுவெதுப்பாக வச்சு தடவினோன்னா முடி வேர் வலுவாகும், முடி உதிர்வை தடுக்குது, பொடுகை குறைக்கும். தோலுக்கு தடவினோம் அப்படின்னா ஈரப்பதத்தை கொடுத்து பிரகாசத்தையும் கூட்டுது. இந்த எண்ணெயோட கொஞ்ச நேரம் சூரிய ஒளியில நம்ம உட்காந்தோம்னா விட்டமின் டி உடல்ல அதிகமாக உறிஞ்சப்படும். மூட்டு வலி, உடல் வலி உள்ளவங்களுக்கு கடுகு எண்ணெய் மசாஜ் ஒரு நல்ல தீர்வுன்னு சொல்லலாம். இது ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி நரம்பு வலியை குறைக்கும். பாரம்பரிய மருத்துவத்தில் இது தெரப்பட்டிக் மசாஜ் ஆயிலாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த கடுகு எண்ணெயில் கொஞ்சமாக உப்பு கலந்து காலை வெயிலில் வாயில் கொப்பளிச்சு வந்தோம்னா பல்வலி, ஈறு வீக்கம் குறையும். இது ஒரு இயற்கை மவுத் கிளென்சராக உபயோகப்படுது. வட இந்தியா மற்றும் வங்காள சமையல்களில் கடுகு எண்ணெய் அவசியமானதுங்க. இது உணவிற்கு ஒரு தனி வாசனையை தருது. இதில் பொரியலாக செய்யப்படும் உணவு குளிர் பிடிக்காத தடுக்குது. ஆனால் வெந்த நிலையில் மட்டும்தான் இதை நம்ம பயன்படுத்த முடியும். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இதுலேயும் சில பக்க விளைவுகள் இருக்க தான் செய்யுது. இப்போ இதோட பக்க விளைவுகள் என்னென்னு பார்க்கலாம். இந்த கடுகு எண்ணெயை நம்ம அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா யூரிக் ஆசிட் அப்படின்ற பொருள் இதயத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். சிலருக்கு அலர்ஜி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கர்ப்பிணி பெண்கள் அதிக அளவில் இதை உட்கொள்ளக்கூடாது. குழந்தைகளுக்கு உட்புறமாக தருவதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. இந்த கடுகு எண்ணெயை ஒரு நாளுக்கு 1லேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சமையலில் பயன்படுத்துறது சிறந்ததுங்க. மசாஜ் செய்வதற்கு முன்னாடி கொஞ்சமாக வெதுவெதுப்பாக செஞ்சு பயன்படுத்துறது நல்லது. இதனால் நன்மைகளும் கிடைக்கும், நம்ம உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். நம்மளோட சித்த மருத்துவம் மற்றும் ஆயுர்வேதம் இது ரெண்டுலேயுமே இந்த கடுகு எண்ணெயை பெருமளவில் பயன்படுத்தியிருக்காங்க. உடல் குளிர்ச்சியை கட்டுப்படுத்த, வலியை குறைக்க மற்றும் ரத்த ஓட்டத்தை மேம்படுத்த இதை சிகிச்சை எண்ணெய் அப்படின்னு கூறுகின்றாங்க.
சில ஆய்வுகள் கூறுதுங்க, மிதமான அளவில் கடுகு எண்ணெய் பயன்படுத்துறது இதய நோய் அபாயத்தை குறைக்கும் அப்படின்னும் நல்ல கொழுப்பு அளவை உயர்த்தும் அப்படின்னும். ஆனால் முழுமையாக இதை நம்ம ரா ஃபார்மில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டைஜஸ்டிவ் இரிட்டேஷன் ஏற்படலாம் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கடுகு எண்ணெய் முடி வளர்ச்சி, இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துறது மற்றும் உடலில் ஏற்படும் வலிகளை போக்க உதவுறது, இப்படி பல ஆரோக்கிய நன்மைகளை நமக்கு தருதுங்க. இது செரிமானத்தையும் மேம்படுத்துது. உடல் சூட்டை தணிக்கும் பண்புகளையும் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும் திறனும் இதுக்கு நிறையவே இருக்குங்க. நம்மளோட உட்டன் தலையில கடுகு எண்ணெயை தடவுறது இரத்த ஓட்டத்தை அதிகரிக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் வலுவான மற்றும் பளபளப்பான முடியை இது ஊக்குவிக்குது. இது முடி உதிர்வை குறைக்கும் அப்படின்னு நிறைய நிபுணர்கள் இதை பரிந்துரைக்கிறாங்க. கடுகு எண்ணெயை உடலில் தடவி மசாஜ் செய்கிறது ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது. கடுகு எண்ணெயில் உள்ள பண்புகள் செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்க உதவியாக இருக்குது. இந்த கடுகு எண்ணெய் உள்ளங்கால்களில் தடவி மசாஜ் செஞ்சீங்கன்னா உடல் சூட்டை குறைச்சி சிறந்த உறக்கத்தை நமக்கு அளிக்குங்க. எண்ணெயை உணவில் சேர்த்துக்கொள்றதால நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்த உதவியாக இருக்கும். இந்த கடுகு எண்ணெய் சருமத்தில் தடவும் போது சருமத்தை அழகாக்கவும் ஆரோக்கியமாகவும் வச்சிருக்க உதவியாக இருக்கும். சமையலில் இந்த கடுகு எண்ணெயை சேர்க்கறது ஆரோக்கிய நலன்களை பெற ஒரு சிறந்த வழின்னு சொல்லலாம். உச்சந்தலையில் முடி வளர்ச்சிக்கும் உடல் வலிகளை போக்கவும் மசாஜ் செய்யலாம். நேரடியாக சருமத்தில் தடவினா சரும நலன்களை நம்மளால் பெற முடியும். இந்த கடுகு எண்ணெய் நம்மளோட பாரம்பரிய மருந்தாக இருந்திருக்குங்க. இதை நவீன வாழ்க்கையிலையும் சரியான முறையில் நம்ம பயன்படுத்தினோம் அப்படின்னா நம்ம உடல், தோல், தலைமுடி அனைத்துமே ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் உங்களோட சமையலில் இந்த கடுகு எண்ணெயை பயன்படுத்திருக்கீங்களா? அப்படி இல்லாட்டி மசாஜ் செய்கிறதுக்கு இதை நீங்கள் பயன்படுத்திருக்கீங்களா அப்படின்றத பற்றி கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை.